எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அமித் வந்து காலையிலே ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருந்தார். இந்த we Bigg Boss வீட்டு வந்ததுக்கப்புறமா வந்து நான் குக்கிங் பண்ணுறேன், க்ளீனிங் பண்ணுறேன், வெஷல் வாஷிங், பாத்ரூம் க்ளீனிங் எல்லாமே வந்து நான் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்ட்ராக்ஷனே வந்து இருக்க மாட்டேங்குது. வீட்டை பற்றி மட்டும்தான் வந்து ஒரு கவலை, இந்த வீட்டை பற்றி மட்டும்தான் வந்து யோசிக்கிறோம். உண்மையிலே வந்து பிளஸ்டாக இருக்குது அந்த ஒரு டிஜிட்டல் வேர்ல்ட்லேருந்து கம்ப்ளீட்டாக வந்து அவேவாக இருக்கிறதுக்கு. இந்த இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து பிடிச்சி தான் வந்து பண்ணுறோம். அதே மாதிரி இந்த பிக் பாஸ்க்குள்ளே பிக் பாஸ்க்குள்ளே வந்ததுக்கப்புறமா அந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் என் டிஎன்ஏக்குள்ளேயே வந்து போன மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடச்சிது. நம்ம எப்படி வந்து ரொம்ப நேரம் வெயிலில் இருந்தால் அந்த ஒரு மெனல் மெலனின் கூட வந்து நம்ம கலர் போய் அது டிஎன்ஏல போய் மிக்ஸ் ஆகி நம்ம ஜென்ரேஷனுக்கே வந்து அந்த ஒரு டிஎன்ஏ அந்த ஒரு கலர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமோ அந்த மாதிரி வந்து எனக்கு பிக் பாஸ் வந்து டிஎன்ஏக்குள்ளே போய் மர்ஜ் ஆன மாதிரி வந்து ஒரு ஃபீல் இருக்குது. அந்த ஒரு வாழ்க்கை, இந்த ஒரு வாழ்க்கை வந்து என் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய ஒரு சாப்டராக வந்து நான் பார்க்குறேன். ஏன் எனக்கு கண்டிப்பாக வந்து இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் பிஃபோர் அமித் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து எப்படி இருந்தாரோ ஆஃப்டர் பிக் பாஸ் அப்படின்ற ஒரு டிஃப்ரெண்ட் வேர்ஷனை வந்து நம்மக்கிட்ட வந்து பார்க்கலாம். வாழ்க்கையில் வந்து உண்மையிலே வந்து இதை வந்து இங்கே கிடைச்ச அனுபவங்கள் எல்லாத்தையும் வந்து வாழ்க்கையிலையும் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ என் பொண்ணுக்கும் வந்து நான் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக் கொடுப்பேன். இது வந்து ஒரு பெரிய வாய்ப்பாக வந்து நான் பார்க்குறேன். இதை சொல்கிறதுக்கு வார்த்தையிலே வந்து சொல்ல முடியல. ஒவ்வொரு நாளும் வந்து கடந்து போகிறப்போ தான் வந்து தெரியுது இந்த வீட்டோட அருமை. அதே மாதிரி கப்பு ஜெயிக்கணும், பட் அது லக்கு தான். இந்த ஜேர்னியை வந்து நான் கம்ப்ளீட்டாக வந்து ஃபீல் பண்ணுறேன். இது வந்து ஒரு அமேசிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து அமித் வந்து ரொம்ப சோகமாக வந்து பேசிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks வாட்சிங். பை.